ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதந்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதிநாயகத்தின் ஒரு புதிய பதிவு. லக்கணத்துக்கு பனிரெண்டாம் பாவம். நீங்கள் எந்த லக்கணமாக இருக்கட்டும், மேஷம் முதல் மீன லக்கணம் வரைக்கும் இந்த லக்கணத்துக்கு பனிரெண்டாம் பாவம் எப்படி வேலை செய்யும், மறைவு ஸ்தானம் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. பனிரெண்டு அயன சயன போக விரயஸ்தானம் கூட சொல்லலாம். காமம் ஆண் பெண் உறவுகளை குறிக்கக்கூடியது, திருமண வாய்ப்புகளை ஓரளவு அறியக்கூடியது, வெளிநாட்டு உத்தியோகம், கடல் கடந்து வாணிபம் செய்கிறது, பங்கு சந்தைகள், மறைமுக ரகசிய வருமானங்கள், இதெல்லாம் வேணும்னா நமக்கு இந்த பனிரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். விரையாதிபதியாக வந்தாலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர்னு எனக்கு பணம் வந்துட்டுங்க, நேற்று வரைக்கும் ரொம்ப வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்தேன், இப்போ திடீர்னு ரெண்டே நாள்ல நல்ல வசதி ஆகிட்டோம்னா அது பன்னிரெண்டாம் இடம் தான் சொல்லணும். அந்த வேகமாக பணத்தை கொடுக்கறது, எதிர்பார்க்காத தனலாபங்களை கொடுக்கிறது, புதையல் கிடைக்கிறது. வீட்டில் குழி தோண்டணும் அப்படின்னா ஒரு புதிய வீடு கட்டுறோம், வானம் தோண்டும் போது நமக்கு புதையல் கிடைச்சிது அப்படின்னா அது பன்னிரெண்டாம் இடம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த மறைமுக வருமானம், அந்த பன்னிரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் அந்த புதையல் கிடைத்ததை நாம் அனுபவிக்க முடியும். இல்லை அந்த பன்னிரெண்டாம் இடமும் பாவத்தன்மை அடைந்ததுன்னா உங்களுக்கு வந்து புதையல் கிடைக்கும், கிடைச்சும் அது அரசாங்கத்துக்கு தெரிந்து அது கைப்பற்றப்படும், நமக்கு அதனால பிரயோஜனம் இருக்காது. ஸோ பன்னிரெண்டாம் இடங்கிறது இந்த புதையல் கிடைக்கிறது. வெளிநாட்டு உத்தியோகம் அப்படின்னா வெளிநாட்டு உத்தியோகத்தில் நிரந்தரமாக நமது வெளிநாட்டுடைய குடியுரிமை கிடைக்குமா? அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி கனடா, இந்த மாதிரி நல்ல வசதியான நாடுகளுக்கு போய் சம்பாத்தியம் பண்ண முடியுமா அப்படிங்கிறெல்லாம் அந்த பனிரெண்டு எட்டும் பனிரெண்டு, அதில் பனிரெண்டு ரொம்ப முக்கியமான விஷயங்கள். கணவன் மனைவிக்குள்ள இல்லறம், படுக்கை சுகம் ரொம்ப முக்கியம். ரொம்ப அந்யோன்யமான கணவன் மனைவி இருக்கிறாங்க, நல்ல இல்லறம் தாம்பத்திய சுகம் நல்லா இருக்குது அப்படின்னா அந்த பனிரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். அது மெத்தை சுகம் என்று சொல்வார்கள். இந்த பனிரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் அந்த கணவன் மனைவிக்குள்ள இல்லற சுகமும் நல்லா இருக்கும். இதுக்கு விரையாதிபதி என்று சொல்லுவாங்க. விரயங்களை தரக்கூடியவரும் பனிரெண்டாம் இடம்தான். எவ்வளவு வசதி வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டத்தையும் தந்தாலும் பனிரெண்டாம் இடம் விரையாதிபதி விஷயத்தில் இருந்தால் சம்பாத்தியம் பண்ண பூரா விரயமாயிரும். நிறைய ஒரு ஜாதகர் நிறைய குடிச்சு அழிக்கிறார், பெண்கள் சகவாசம் அதிகமாக இருக்கிறது, லாட்ரி டிக்கெட்டு வாங்கி நிறைய ஏமாந்துடுறாரு, இல்லை அடுத்தவனுக்கு கொடுத்து ஏமாந்துறாரு. இதெல்லாம் அந்த பன்னிரெண்டாம் இடத்தை வச்சு தான் சொல்லணும். பன்னிரெண்டாம் இடம் பாவத்தன்மை அடைந்து பலவீனப்பற்று இருந்தால் இந்த மாதிரி அவசியம் இல்லாமல் உங்களுக்கு செலவு வந்து கொண்டே இருக்கும். எவ்வளோ வருமானம் வந்தாலும் சேமிக்க முடியாது, பேங்க் பேலன்ஸ் இருக்காது, எங்கே பணம் போகுதுன்னே சொல்ல முடியாது. நோயினால் பணம் போகும், இழப்புகளால் பணம் போகும், அவசியம் இல்லாமல் உடம்பில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும். பணம் கொடுத்த இடத்துல இருந்து வராது, அது விரயமாகும். நல்ல நண்பர்கள்ட்ட கொடுத்துருப்போம், நாளைக்கு தாரன்னு இருப்பாங்க, கடைசியில் என்ன இல்லை இல்லைங்க என்ன இப்போ பணம் இல்லை என்னையால் செஞ்சுப்பார் அப்படிம்பாங்க. இதெல்லாம் அந்த விரையாதிபதி செய்ய வேண்டிய வேலைகள் தான். அப்போ அந்த பனிரெண்டாம் பாவம் நல்லா இருக்கணும். அதில் சுப விரயம் அசுப விரயம்ங்கிறது இருக்கிறது. பொதுவாக எல்லாத்துக்குமே பனிரெண்டாம் பாவம் வேலை செய்யும். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் பனிரெண்டாம் பாவம் இருக்கிறது. மேஷம் முதல் மீன வரைக்கும் உள்ள லக்கணத்துக்கு இருக்கிறது. அந்த பனிரெண்டாம் பாவம் நல்ல விஷயங்களையும் செய்யும், சுப விரயங்களையும் தரும், அசுப விரயங்களையும் தரும். ரெண்டு விதமாக ஆக்டிங் பண்ணும். அசுப விரயம் என்றால் கடன் கொடுத்து திருப்பி வராது, நோய் நொடியில் நிறைய லட்சக்கணக்கான பணங்களை இழப்பது, திடீர்னு உங்களுக்கு மருத்துவ செலவுகள் கூடுறது, திடீர்னு விபத்து ஏற்படுறது, இல்லை யாரையாவது நம்பி கொடுத்துட்டு பணத்தை ஏமாறுறது. ஏமாறுறதெல்லாம் அந்த பன்னிரெண்டாம் இடம் தான். குடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறது, அந்த மாதிரி ஊதாரித்தனமாக பணங்களை செலவு பண்ணுற பூரா அந்த பன்னிரெண்டாம் இடம். இது எல்லாமே அசுப விரயம். சுப விரயம்னா உங்கள் பன்னிரெண்டாம் அதிபதி சுப வலுப்பெற்று சுப கிரகத்துடைய பார்வை இல்லை சுப கிரகத்துடைய வீட்டில் அமர்ந்து வீடு கொடுத்தவரும் ஆட்சி உச்சம் பெற்று குருவுடைய பார்வை இருந்தால் அது சுப வாய்ந்த பனிரெண்டாம் இடத்து அதிபதி என்று சொல்லலாம். அப்போ அந்த பனிரெண்டாம் இடத்து அதிபதி என்ன செய்வார்? பணத்தை விரயம் பண்ணுவார். பொதுவாக பனிரெண்டு நாளே அது விரயாதிபதி தான். அப்போ விரயம் பண்ணாலும் அது சுப விரயமாக மாற்றுவார். எப்படி சுப விரயமாக மாற்றுவார்? ஒரு வீடுக்கு ரெண்டு வீடை கொடுப்பார். கடன் வாங்கினாலும் வீடு வாங்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா அது சொத்து. நகை வாங்க போகிறோம், கூடுதலான ஒரு ஐம்பது கலைஞ்சி நகையை வாங்கி கடன் வாங்கினாலும் அது வந்து சொத்து, ப்ராப்பர்ட்டி. அந்த நகையை வச்சு கூட நம்ம அடகு வச்சு பணத்தை வந்து திருப்பி வாங்கிக்கலாம். இந்த மாதிரி குழந்தையுடைய திருமணம், குழந்தை திருமணம்லாம் சுப விரயம். ஆண் பெண் இருபாலருக்கும் நல்ல படிப்பு, படிப்புக்காண்டி செலவு பண்ணுறோம். ஒரு தாய் தந்தையர் படித்து நல்ல டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு செலவு பண்ணிங்கன்னா அதெல்லாம் சுப விரயம். அப்புறம் அந்த குழந்தைக்கு திருமண வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். திருமணமாக இருக்குது, மாப்பிள்ளை பார்க்கோம் அல்லது பொண்ணை பார்க்குறோம், திருமண செலவுகள் பண்ணுறோம், இதெல்லாம் சுப விரயம். இந்த விரயத்திலையும் கொடுக்கறது சுபாதிபதியான பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி.
அப்போ சுப விரயங்களாக கொடுப்பார். வீடு, மனை, வாகனங்கள், திருமண செலவுகள், இதெல்லாம் சுப விரய கணக்கு. சுப விரயமாற பற்றி கவலைப்பட வேண்டாம், அது எல்லாமே விரயமாகும். சேமிப்பு மட்டும் இல்லை. இப்போ ஒரு அரசாங்க ஊழியர் ஐம்பதனாயிரம் ரூபா சம்பளம் வாங்கி அப்படியே சேமிச்சுக்கிட்டே இருந்தான்னா பணம் சேர்ந்துடும். அவருக்கு லட்சக்கணக்கில் சேரும், கோடிக்கணக்கில் சேரும். ஆனால் விரயம் பண்ணணும்ல, அதுதான் கேட்குறாரு. அது சுப விரயமா அசுப விரயமா மாற்றுவாரா? அதை பன்னிரெண்டாம் அதிபதி தான் சொல்லுவார். சுப விரயமாக மாற்றுறதுனா எதிர்காலத்தில் நிறைய சொத்து சேர்த்து வச்சிருப்பார், நிறைய பேங்க் பேலன்ஸ் வச்சிருப்பார். வேலையை விட்டாலும் அவருக்கு வசதியான வாழ்க்கை வாழக்கூடிய பொருளாதார தன்மையை அவர் உருவாக்கி வச்சிருப்பார். இது சுப விரயம் பெற்ற பன்னிரெண்டாம் அதிபதி இப்படி செய்வார். அசுப விரயம் பாவத்தன்மை அடைந்த பன்னிரெண்டாம் அதிபதி அவர் ஐம்பதனாயிரம் ரூபா அரசாங்கத்தில் வேலை செஞ்சாலும் மாதம் மாதம் வந்தாலும் குடித்து கும்மாளம் போட்டு நிறைய பேருக்கு செலவு பண்ணி தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பை வைத்துக்கொண்டு ஆண் பெண் இருபாறு உறவுகளை வளர்த்து கொண்டு பணத்தை பூரா ஊதாரித்தனமாக செலவு பண்ணி கடைசியில் ரிட்டையர் ரிட்டையர்ட் ஆகும்போது ஒரு பணமே இல்லாமல் பென்ஷன் தொகையை மட்டும் நம்பி வாழக்கூடியவர். இது வந்து ஊதாரித்தனமான பாவத்தன்மை அடைந்த பன்னிரெண்டாம் இடம். அதனால் சுபவிரயம் அசுப விரயம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பொதுவாக பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி நல்லா இருக்கணும். எந்த ராசி இருந்தாலும் சரிதான், ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி சுபத்தன்மை வாய்ந்து வலுப்பெற்று இருந்து நல்லா இருந்தார் அப்படின்னா சொத்து சேர்க்கை, சுகச்சேர்க்கை, வீடுமனை வாகனம், நல்ல குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள நல்ல தாம்பதியம், வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டு பயணம், இந்த மாதிரி மறைமுக ரகசிய வருமானங்கள் அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் அதி அதிபதி எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து தான் உங்களுடைய சொத்து சேர்க்கை நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.